வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. சீமான் எத்தனையோ இடங்கள்ல தன்னை பத்தி தானே புகழ்ந்துகிட்ட தருணங்கள் இருக்கு. ஆனா கோவையில நடந்தது முற்றிலும் மாறுபட்டது. ஒரு தங்கச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரியப்பாவை பார்த்து, பெரியப்பானா யாரு? சீமான் தான். அந்த பெருசு பெருச பத்தி புகழ்ந்து ஒரு கவிதை ஒண்ணு எழுதியிருக்கு. நம்ம பேசினாலே பேசுவோம், எனவே பேசுவோம், கவிதையை பத்தி பேசாம விட்டுருவோமா? எழுதின அந்த தங்கச்சி மேல எந்த வருத்தமும் இல்ல. ஏன்னா சினிமா கவிஞர்களே திடீர்னு நிலாவை பார்த்தா பெண் அப்படிம்பாங்க, அப்புறம் பூவை பார்த்தா பெண்ணுங்குவாங்க, நதியை பார்த்தா பெண்ணுங்குவாங்க, நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண் தானேன்னா அழுத்தி கூட சொல்லுவாங்க. இதையும் விட மேலங்க கவிதைக்கு பொய்தான் அழகுன்னு கவிப்பேரரசே சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்படி கொஞ்சம் ஏத்தி சொன்னாதான் அதுக்கு பேர் கவிதை. இப்ப சீமானை பத்தி நான் ஒரு கவிதை சொல்ற கேட்டுக்கங்க. உண்மையை ஒரு தடவை கூட, ஒரு தடவை கூட உண்மையை பேசினேன், பேசுகிறேன், பேசுவேன் என்று கூட முக்காலத்திலும் சொல்லாமல் எக்காலத்திலும் எகத்தாளமாய் பேசும் பொய்யன் இவன். இவன் பேசிய பொய்கள் எல்லாம் உண்மை என்று நம்பியதால் தங்கை கவிதையோடு வந்திருக்கிறாள். கவிதா கவிதா நான் பேசுறேன்.
கவிதையா?
என் தாய்மொழி தமிழ் என்றும் அது வெறும் பேச்சல்ல, எனது உயிர் மூச்சு எனக்கு என்று எனக்குரைத்த என் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இந்த அன்பு மகளின் கவிதையை மொழிகிறேன்.
மொத பொய் கவி பொய், அப்படியே முத்து முத்தான பொய். தங்கச்சிக்கு தாய்மொழி தமிழ், தப்பே கிடையாது. എന്റെ മാതൃഭാഷ മലയാളമാണ്, ശരിക്കത്തെ മലയാളമാണ്. എന്റെ മാത്രമല്ല, ആ സൈമന്റെ ഭാഷയും മലയാളമാണ്. സൈമന്റെ മുത്തശ്ശനല്ലേ യാക്കോബ്, അവർക്ക് ഒരു വാക്ക് തമിഴിൽ സംസാരിക്കാൻ അറിയില്ല. പിന്നെ എങ്ങനെ ഇയാളുടെ മാതൃഭാഷ മാത്രം തമിഴാകും? Because it's കവിതൈ. സോ കവിത എന്ന് വെച്ചാൽ അവിടെ കള്ളം മാത്രമേ വരുള്ളൂ. അതാங்க കവിതയ്ക്ക് പൊയ്യഴക്. செந்தமிழன் சீமான் பெரியப்பான்னு சொன்னியம்மா, செந்தமிழன் என்பது பொய், சீமான் என்பதும் பொய். என் செந்தமிழை எனக்கு உணர்த்திய செபாஸ்டியன் சைமன் பெரியப்பா அப்படின்னு சொன்னாதானே உண்மை. உண்மையை சொன்னாதான் கவிதை நல்லா இருக்காதல்ல. சோ செந்தமிழன் சீமான் கவிதையை மேல வடிங்க.
இந்திய வரைபடத்தில் கண்டேன், இந்திய வரைபடத்தில் கண்டேன், இறுதியாக அகப்பட்டது. மதிப்பெண்ணுக்காக மனனம் செய்து கொண்டிருந்தேன். அதை பற்றி சிறிதும் அறிந்திடாத நான் ஏதோ ஓர் சிறு தீவென்று கடந்து சென்றேன். பின் அறிய நேர்ந்தது, அது வெறும் தீவன்று, எம் இனத்தின் மெய்யும் குருதியும் உரிமைக்காக கொடையாய் தந்து போராடிய ஓர் புரட்சி நிலமென்று. ஆம், யாரால் எவரால் ஓர் குரல் ஒலித்தது, ஓங்கி ஒலித்தது. விழித்தமிழா எழுத்தமிழா என்றது. உன் இனம் இறந்து விட்டது, துரோகத்தால் வீழ்ந்து விட்டது, இனியும் நீ எனக்கென்னவென்றிருந்தால் நாளை உனக்கென்று யார் வருவார் என்ற அக்குரல் ஒலித்தது.
அப்படி விழித்துக் கொண்டவரெல்லாம் இன்று அக்குரலாய் ஒலித்த இவர் பின் திரள கண்டோம்.
பாப்பா என்ன கவிதை எழுதிக்கிறாங்கன்னா, பாப்பா படிக்க சொல்ல இந்திய மேப்புக்கு கீழே ஒரு குட்டி முட்டை போண்டா இருந்துச்சாமா. சோக்கா சொல்லி இருக்குது கவிதை. அதே ஏதோ முட்டை போண்டான்னு மார்க்குக்காக மனப்பாடம் பண்ணிட்டு போயிருச்சாமா. அபாலிக்கா தான் தெரிஞ்சது. எபாலிக்கா நம்ம செந்தமிழ் சீமான் வந்ததுக்கு அப்புறம் கவிதைக்காக தாங்க நானும் போய் சொல்றேன். அது வெறும் முட்டை போண்டா இல்ல, பல உயிர்களை இழந்து நிக்கிற ஒரு மண்ணு. அந்த மண்ணை பத்தி பெரியப்பா நிறைய இந்த தங்கச்சி கிட்ட சொல்லியிருக்காராமா. இந்த தங்கச்சி கிட்ட நான் ஒண்ணு சொல்லணும்ல, சொல்லாம போயிட்டா இந்த தங்கச்சிக்கு உண்மை தெரியாம போயிடுமே. ஏன்னா தங்கச்சி கவிதைக்கு வேண்டி போய் எழுதலாம், பேசுற நான் உண்மையா தானே பேசணும். அந்த மண் இழந்தது மகத்தான மக்களை, மகத்தான தலைவர்களை. அந்த முட்டை போண்டாக்கு வேண்டி இங்க இருக்கிற ஒரு வெங்காய பஜ்ஜி நம்ம தமிழ்நாட்டுல இங்கேயும் நிறைய பேரு நிறைய இழந்திருக்காங்க. எல்லாத்தையும் எல்லாரையும் இழந்து நிக்கிற அந்த முட்டை போண்டாவை காமிச்சு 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 அதிகமா அதிகமா பலன் பெற்ற ஒரே ஆளு உங்க கவிதையிலேயே சொல்லணும்னா உங்க பெரியப்பா செந்தமிழர் சீமான் மட்டுமே. இந்த மண்ணுக்கு வேண்டி உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இழந்தவர்கள் அதிகம். அந்த மண்ணிலிருந்து உடைமை, பொருள் மற்ற அனைத்தும் பெற்றது உன் பெரியப்பன் செந்தமிழன் சீமான் மட்டுமே. கவிதைக்கு தான் பொய் அழகு, உண்மைக்கு செபாஸ்டியன் சைமன் மட்டுமே. பாப்பா மேலவாசி.
எம் தமிழினத்தின் தலைவர் பிரபாகரன் என்று எமக்கு அடையாளம் காட்டியதும் இவரே, மறைந்து அழிந்து கிடந்த வரலாற்றை எமக்கு கற்பித்ததும் இவரே.
என் இனத்தின் தலைவன் பிரபாகரன் என அடையாளம் காட்டியது இவரே, அப்படித்தானே? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, பொய் பேசக்கூடாது. கவிதைக்குன்னு என்ன வேணா புழுகிக்குங்க. மாவீரர் பிரபாகரனை வீரரா காமிச்சாரா இல்ல கேன்டீன் கான்ட்ராக்டரா காமிச்சாரா? நீங்க தான் சொல்லணும். ஏன்னா உங்க பெரியப்ப இலங்கையில கால் வச்சதுல இருந்து கால் எடுத்த அன்னைக்கு வரைக்கும் ஒன்லி ஈட்டிங் தான். இதை எதையும் நாங்க சொல்லலைங்க, சொன்னது பூரா உங்க பெரியப்பன் தான். உங்க பெரியப்பன் பிரபாகரனை பத்தி சொன்னதுல இருந்து என்ன வீரத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்களேன். நீங்க பெண்ணாகி போனதால் காளியம்மாள் அக்கா சொன்ன ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்றேன். இப்படி ஒரு நிகழ்வை உங்க பெரியப்பன் எங்கேயாவது பேசியிருக்காரு மட்டும் யோசிங்க. அந்த படையில் பெண் புலிகளும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மென்சஸ் சைக்கிள் கட்டாயமா இருக்கும். அந்த மென்சஸ் டைம்ல யூஸ் பண்ற துணிகளை கலெக்ட் பண்றதுக்கு ஒரு பக்கெட் வச்சு கொடுத்தவர் தான் நம்ம தலைவர். ஒரு தலைவர் எல்லாத்த பத்தியும் யோசிப்பாரு அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு கண்டிப்பா இது ஒண்ணு. இது நடக்கவும் செஞ்சிருக்கும். இப்படி ஏதாவது ஒரு வீரம் செறிந்த ஒரு கருணை மிக்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட்ட உங்க பெரியப்பா சொல்லியிருக்காரா? இவரு சொல்றத வச்சு பார்த்தா தலைவருக்கு அந்த முட்டை போண்டாவை விட இந்த போண்டாவுக்கு முட்டை தரதுதான் பெரிய விஷயம். அடுத்த தடவை உங்க பெரியப்பாவை பத்தி கவிதை எழுதும் போது இத பத்தியும் சேர்த்து எழுதுவீங்கன்னு நம்புறோம். நம்ம மீண்டும் தங்கையின் கவிதைக்குள்ளே செல்வோம்.
பலர் தன் கொள்கையில் சமரசம் கொண்டு சென்றவர்களுக்கு மத்தியில் பலர் தன் கொள்கையில் சமரசம் கொண்டு சென்றவர்களுக்கு மத்தியில் எந்தவித சமரசமுமின்றி தனித்தே இன்று வரை களம் காண்கிறார். ஆதலால் இவர் பின் நாங்கள் நிற்கின்றோம்.
தங்கச்சி அவசரப்பட்டு கட்சி ரகசியத்தை கவிதையில சொல்லிட்டாங்க. ஜெயிக்கிறதுக்கு வேண்டி எல்லாரும் எல்லா சமரசமும் பண்ணிட்டு போகிறதுக்கு மத்தியில நான் சமரசமே பண்ண மாட்டேன்னு தோத்துக்கிட்டே இருக்கிற ஒரே பெரியப்பா இவர் தானாமா. தங்கச்சி, உங்க பெரியப்பாவுடைய சமரசமற்ற போரே ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறது தானே. ஏமாந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க சீமான் கூட இருக்க மாட்டாங்க. சைமனோட ஆகப்பெரும் லட்சியமே அவர் கூட இருக்கிற யாரும் ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறது மட்டும்தான். ஏன் தெரியுமா? இவருக்கு கொடுத்திருக்க ப்ராஜெக்டும் அந்த ப்ராஜெக்டுக்காக கொடுத்திருக்கிற பணமும் ஓட்ட பிடிக்கிறதுக்காக மட்டும்தான். யோசிச்சு பாருங்க தங்கச்சி, தோத்துக்கிட்டே இருக்கிற ஒருத்தங்க கிட்ட பணம் சேருமா இல்லையா? உங்க பெரியப்பாவோட கட்சியை விட்டு எத்தனை பேர் வெளியே போனாங்க? அத்தனை பேரும் பணத்தை இழந்துட்டு தான் போயிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, உங்க பெரியப்பா ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, அப்புறம் எப்படி இவ்வளவு பணம் வந்திருக்கு யோசிச்சிருக்கீங்களா? உங்க பெரியப்பா பத்தி நான் ஒரு பஞ்ச் சொல்றேன் கேளுங்க. இவர் தோற்று தோற்றே ஜெயித்து கொண்டிருக்கிறார். அப்பா ஃபைனலா ஏதாவது ரெண்டு பிட்டு போட்டு விடுங்க.
ஆணும் பெண்ணும் நிகரென நம் பாட்டன் பாரதி உரைத்தார். அவருக்கு பின் அவ்வாக்கை நிகழ்காலத்தில் நிரூபிப்பதும் இவரே. ஆதலால் இவர் பின் நாங்கள் நிற்கின்றோம்.
அடடா, ஆணும் பெண்ணும் சமம் பெரியப்பா சொன்னாரு. ஆணும் பெண்ணும் நிகர் என்று உங்க பாட்டன் பாரதி சொன்னான். சரி ஒத்துக்கிறேன், ஏன்னா எழுதி வச்சுக்கிறாரு, ஒண்ணும் பண்ண முடியாது. அதே வார்த்தைய உங்க பெரியப்பா சொன்னா தெரியுமா சொல்லியிருப்பாரு? ஆணும் ஃபிகரும் ஒண்ணுக்காக தான். உங்க பெரியப்பா என்னைக்கு பெண்களை பெண்கள்னு சொல்லியிருக்காரு? ஃபிகருன்னு தானே சொல்லுவாரு. அதுவும் இவருக்கு பிடிச்சாதான் ஃபிகரு, பிடிக்கலன்னா பிசுறு. ஆதலால் இவர் பின்னாடி நீங்க நிக்கிறீங்க. உங்க பெரியப்பா கட்சி பெண்களை எப்படி பார்த்திருக்கிறாரு தெரியுமா? ஃபைனலா இந்த விஷயத்த உங்ககிட்ட நான் கேட்கவே கூடாது, இருந்தாலும் கேக்குறேன். நீங்க கவிதையில கேட்டிருந்தனால கேக்குறேன். உங்க பெரியப்பாவுடைய ரோசமிக பேச்சை பார்த்து பின்னாடி நிக்கிறீங்களா இல்ல ரொமான்ஸை பார்த்து பின்னாடி நிக்கிறீங்களாங்கிறது தான் டவுட்டு. இத கூட நான் சொல்லலைங்க, யாரு சொன்னாங்கிறது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். மொத்தத்துல நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க எழுதின கவிதை எல்லாமே பொய். கவிதைக்கு பொய்யழகு, தப்பே இல்ல, பேசலாம். எப்ப நீங்க உண்மையை பேச போறீங்க? அடுத்த முறை கட்டுரை எழுதுங்க. கட்டுரைக்கு பொய் அழகல்ல, உண்மையே அழகு. உனக்கு தமிழ் பிடிக்கும் என்பதால் தமிழ் தாத்தன் நக்கீரனின் வரிகளில் சொல்கிறேன். எந்த நக்கீரன்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு சொன்ன நக்கீரன் வரிகள்ல. உன் கவிதையில் சொற்குற்றம் ஒன்றுமே இல்லை, முழுக்க முழுக்க பொருள் குற்றம் தான். வைரமுத்து வந்ததால நீங்க தப்பிச்சிட்டீங்க. கவிதையில போய் பேசினதெல்லாம் போதும், இனியாச்சும் உண்மைய பேசுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.